பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.3இல் ஒன்பதாவது கணக்கு பார்க்கிறோம். A of 6, 2, B of -5, -1 மற்றும் C of 1, 9 முனைகளாக கொண்ட முக்கோணம் ஏபிசியின் முனை ஏயிலிருந்து வரையப்படும் நடுக்கோடு மற்றும் குத்துக்கோட்டின் சமன்பாட்டை காண்க. இதில் இரண்டு சமன்பாடுகள் கேட்டிருக்கிறாங்க. நடுக்கோட்டின் சமன்பாடு, குத்துக்கோட்டின் சமன்பாடும் கேட்டிருக்கிறாங்க. இரண்டு நிபந்தனைகளில் இதை கொடுக்கலாம். முதல்ல ஒரு முக்கோணம் ஏபிசி வரைகிறோம். ஏபிசி நடுக்கோட்டின் சமன்பாடு கணக்கிடலாம். ஏயிலிருந்து வரையப்படும் நடுக்கோடு, ஏயிலிருந்து ஒரு நடுக்கோடு வரைகிறோம். அதனோட எதிர்பக்கம் பிசி அப்படிங்கிறதுக்கு. அப்போ பிசியை சந்திக்கக்கூடிய புள்ளிக்கு டின்னு நேம் கொடுத்துடலாம். ஏ என்ற புள்ளியானது 6, 2, பி என்ற புள்ளியானது -5, -1, சி என்ற புள்ளியானது 1, 9. ஏயிலிருந்து நடுக்கோடு வரைஞ்சிருக்கிறதுனால பிசியின் நடுப்புள்ளி என்னவா இருக்கும்னா டியா இருக்கும். பிசியின் நடுப்புள்ளி டி என்க. அப்போ டிங்கிற புள்ளியை முதல்ல கணக்கிட்டுக்கலாம். டி என்ற புள்ளிங்கிறது பிசியின் நடுப்புள்ளியாக இருக்கிறதுனால நடுப்புள்ளிக்கு உண்டான நிபந்தனை நடுப்புள்ளி இரண்டு புள்ளிகளையும் கூட்டி ரெண்டால வகுக்கிறோம். x1 + x2 by 2, y1 + y2 by 2. B மற்றும் சியின் புள்ளிகளை கூட்டி ரெண்டால வகுத்துக்கலாம். அப்போ நடுப்புள்ளி டி கிடச்சிரும். -5 + 1 by 2, y1 -1 + y2 9 by 2. சுருக்கலாம். -5 + 1 கழிக்கலாம். -5 + 1ங்கிறப்ப மதிப்பு -4 பை 2, 9 - 1 8 பை 2. கேன்சல் பண்ணலாம். 1 2 2 2 2 4, 1 2 2 4 2 8. 2 பை 1ங்கிறப்ப 2, அப்போ -2, 4 பை 1 4. இது புள்ளி டியின் மதிப்பாகும். கணக்கிட வேண்டியது நடுக்கோட்டின் சமன்பாடு. நடுக்கோடு என்பது எது? ஏடி தான் நமக்கு நடுக்கோடாக இருக்குது. அந்த ஏடியின் சமன்பாடு கணக்கிடலாம். நடுக்கோடு ஏடியின் சமன்பாடு. ஏ என்ற புள்ளி மற்றும் டி என்ற புள்ளியை வைத்து சமன்பாடு கணக்கிடலாம். இரு புள்ளி வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாட்டை எழுதிக்கலாம். இரு புள்ளி வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1. A என்ற புள்ளி y minus, அதாவது x1, y1 என்பது A என்ற புள்ளி. x1 y1 ஓட மதிப்பு 6, 2, x2, y2 என்பது டி என்ற புள்ளி -2, 4. இந்த புள்ளிகளை இதில் பிரதியிடலாம். Y minus y1 2 by y2 minus y1 4 minus 2 equal to x minus x1ஓட மதிப்பு 6 by x2 minus x1 -2 minus 6 y minus 2 by 4 minus 2 2 equal to x minus 6 by -2 minus 6 அப்படிங்கிறப்ப மதிப்பு -8. இங்கே சுருக்கலாம். இடது பக்கமும் வலது பக்கமும் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா -8 பெருக்கல் y minus 2 equal to 2 பெருக்கல் x minus 6 -8 y minus into minus plus 8 2 16. அடுத்து ரெண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிக்கிட்டோம்னா 2x minus into plus minus 2 6 12. அனைத்து மதிப்புகளையும் ஒரே பக்கமாக கொண்டு வந்துடலாம். எக்ஸின் உறுப்புகள் வந்து ப்ளஸில் இருக்கிறதுனால வலது பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால இடது பக்கம் மதிப்பு வலது பக்கம் கொண்டு போயிடலாம். அப்போ இங்கே 0வாக இருக்கும். -8y வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 8y -12 plus 16 வலது பக்கம் கொடுக்குறப்ப -16 0 equal to 2x plus 8y minus 28. Therefore தேவையான சமன்பாடானது, தேவையான நடுக்கோட்டின் சமன்பாடு 2x plus 8y minus 28 equal to 0. அடுத்து குத்துக்கோட்டின் சமன்பாடு நம்ம கணக்கிடணும். ஏ என்ற புள்ளியிலிருந்து அதன் எதிர்பக்கத்திற்கு ஒரு குத்துக்கோடு வரைகிறோம். முக்கோணம் ஏபிசி கொடுக்குறோம். இதில் இருந்து குத்துக்கோடு 90 டிகிரி. சந்திக்கக்கூடிய புள்ளியானது டி. இங்கே எப்படி கணக்கிடலாம் அப்படின்னா இது நடுப்புள்ளி கிடையாது. அப்போ பிசி என்ற நேர்கோட்டிற்கு ஏடி என்பது செங்குத்தா இருக்கு. இப்போ செங்குத்தா இருந்ததுன்னா பிசிங்கிற புள்ளியை வச்சு சாய்வு கணக்கிடலாம். அந்த சாய்விலிருந்து ஏடியின் சாய்வை கணக்கிட்டு ஏடி ஆனது ஏ என்ற புள்ளி வழியாக செல்கிறதுனால ஒரு புள்ளி மற்றும் சாய்வு வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாட்டை எடுத்துக்கிட்டு தேவையான குத்துக்கோட்டின் சமன்பாடு என்னன்னு கணக்கிடலாம். ஏ என்ற புள்ளியானது 6, 2, பி என்ற புள்ளி -5, -1, சி என்ற புள்ளியானது 1, 9. பிசியின் சாய்வு கணக்கிடலாம். பிசியின் சாய்வு இரு புள்ளி வடிவிலான சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை y2 minus y1 by x2 minus x1. x1, y1 என்பது பி என்ற புள்ளி. பி என்ற புள்ளி என்ன? -5, -1. x2, y2 என்பது சி என்ற புள்ளி 1, 9. ஸோ பிசியின் சாய்வு ஈக்குவல் டு y2 9 minus y1 minus 1 by x2 x2 1 minus x1 என்பது மைனஸ் 5 சுருக்கலாம். 9 minus into minus plus by 1 minus into minus plus 5 9 plus 1 10 by 6 சுருக்கலாம். சுருக்கிக்கிட்டோம்னா 5 2 10 3 2 6 மதிப்பானது 5 பை 3. ஏடி ஆனது பிசிக்கு செங்குத்தாக இருக்கிறதுனால ஏடியின் சாய்வு எப்படி எழுதலாம்? ஏடியின் சாய்வு ஈக்குவல் டு -1 பை பிசியின் சாய்வு. நிபந்தனை என்ன? இரண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருந்ததுன்னா m1 equal to minus m1 பெருக்கல் m2 equal to -1. அப்போ ஒரு சாய்வு தெரிஞ்சதுன்னா m2 equal to -1 by m. இந்த நிபந்தனையை வச்சு தான் இங்கே கணக்கிடுறோம். ஸோ அப்போ -1 பை பிசியின் சாய்வு 5 பை 3ன்னு கணக்கிட்டுருக்குறோம். 3 நியூமரேட்டர் கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா -3 பை 5 என்பது ஏடியின் சாய்வு. தேர்ஃபோர் குத்துக்கோடு ஏடியானது ஏ ஆஃப் 6, 2 என்ற புள்ளி வழி செல்கிறது. இந்த புள்ளி வழியாக செல்றதுனால சாய்வு -3 பை 5ன்னு கணக்கிட்டுருக்கிறோம். ஒரு புள்ளி. இப்போ சாய்வு மற்றும் புள்ளி வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு y minus y1 equal to m into x minus x1. மதிப்புகளை பிரதியிடலாம். Y minus y1 புள்ளி y1ஓட மதிப்பு 2, சாய்வு -3 பை 5 பெருக்கல் x minus x1இன் மதிப்பு 6. குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். 5ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 5 பெருக்கல் y minus 2 equal to -3 பெருக்கல் x minus 6. 5y minus I 2 10 equal to -3x minus into minus plus 3 6 18. X உறுப்பு மைனஸில் இருக்கிறனால இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். -3x இடது பக்கம் வரப்ப ப்ளஸ் 3xன்னு ஆகிடும். ஒய் உறுப்பு ப்ளஸ் 5y minus 10 plus 18 இடது பக்கம் வரப்ப -18 ஈக்குவல் டு 0. இப்போ 3x plus 5y minus 28 equal to 0 என்பது குத்துக்கோட்டின் சமன்பாடாகும். தேர்ஃபோர் நடுக்கோட்டின் சமன்பாடு என்ன கணக்கிட்டிருக்கிறோம்? ப்ளஸ் 4y minus 14 equal to 0 மற்றும் குத்துக்கோட்டின் சமன்பாடு 3x plus 5y minus 28 equal to 0 ஆகும். Thank you.